திருப்பூர் மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டும் மையம் மூலம் தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் நாளை வெள்ளிக்கிழமை காலை 10 மணி முதல் மதியம் 1.30 மணி வரை திருப்பூர் கலெக்டர் அலுவலகத்தில் நடைபெறுகிறது. திருப்பூர் மாவட்டத்தை சார்ந்த முன்னணி தனியார் துறை நிறுவ னங்கள் வேலைவாய்ப்பு முகாமில் கலந்து கொண்டு வேலை தேடுபவர்களை தேர்வு செய்ய உள்ளனர். வேலையளிக்கும் நிறுவனங்களால் தேர்வு செய்யப்படும் வேலை தேடுபவர்களுக்கு முகாம் நாளன்று பணி நியமன ஆணை வழங்கப்படும். இந்த வேலைவாய்ப்பு முகாமில் 10-ஆம் வகுப்பு, 12-ஆம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ படித்தவர்கள் மற்றும் பட்டப்படிப்பு படித்தவர்கள் கலந்து கொண்டு பயன்பெறலாம். முகாமில் கலந்து கொள்ளும் வேலை தேடுபவர்கள் தங்கள் வேலைவாய்ப்பு அலுவலக பதிவு அட்டை மற்றும் சுயதகவல் படிவத்துடன் கலந்து கொள்ளலாம். மேலும் முகாமில் கலந்து கொள்ள விருப்பமுள்ள நிறுவனங்கள், வேலை தேடுபவர்கள் https://w privatejobs.tn.gov.in நலி வேலை இணையதளத்தில் முன்பதிவு செய்து கொள்ள தெரிவிக்கப்படுகிறது. இவ்வாறு அந்த செய்திக்குறிப்பில் கூறப்பட்டுள்ளது.
திருப்பூர் தகவல்கள் மற்றும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள திருப்பூர் டைம்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.